Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
அதிமுக ஆட்சி காலத்திலேயே அம்மா உணவகங்கள் முறையாக செயல்படவில்லை என்று அமைச்சர் சேகர்பாபு விமர்சித்திருக்கிறார். இது தொடர்பாக சென்னையில் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்பொழுது பார்க்கலாம்.
சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் ஆயிரத்தி அறுநூற்றி பத்தொம்போது கோடி ரூபாயை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உத்தரவின் பேரில் பங்களிப்பாக பல்வேறு துறைகளுக்கு வழங்கியிருக்கின்றது. இந்த திட்டங்கள் நிறைவுறுகின்ற பொழுது உண்மையிலே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஆட்சி பொறுப்பில் இருக்கின்ற போதெல்லாம் தான் இந்த வடசென்னை வளர்ச்சி அடைகின்றது. குறிப்பாக அவர் சென்னை பெருநகரத்தின் மேயராக இருந்தபோதுதான் சென்னையுடைய போக்குவரத்து நெரிசலுக்கு பத்து பாலங்களை கொண்டு வந்தார். தற்போது வடசென்னை வளர்ச்சி திட்டத்திற்கு இருநூத்தி பதினெட்டு பணிகள் நாலாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி எட்டு கோடி ரூபாய் செலவில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த பணிகள் நிறைவடைகின்ற பொழுது நிச்சயமாக வடசென்னை பகுதி மக்களுடைய வாழ்வாதாரம், அடிப்படை தேவைகள் முழுமையாக நிறைவு பெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்ப ரஞ்சித் சமீபத்தில் இப்ப திமுக பத்தி ஒரு கடுமையான விமர்சனம் வச்சிருக்காரு.
எது எதுமா?
நீதி கட்சி காலத்துல இருந்து இப்ப திமுக ரஞ்சித்.
யார் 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 எனக்கு தெரியலங்க அவர் யாருன்னு.